ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது, ஒரு ஜாதகத்திலே ராகு பலம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார்? ஒரு ஜாதகத்திலே ராகு பலம் பெற்றால் யோகத்தை கொடுப்பாரா? இதைத்தான் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். சுபானு என்ற அரக்கன் தலை வெட்டப்பட்டு இரண்டு துண்டாகி விடுகிறான். தலைப்பகுதி ராகுவாகவும் வால் பகுதி கேதுவாகவும் உருமாறுகிறது. அமுதத்தை சாப்பிட்ட காரணத்தினால் இந்த ராகுவும் கேதுவும் சாகாவரம் பெற்று விடுகிறார்கள். தலைவேறு உடல் வேறு ஆனாலும் சாகாவரம் பெற்று விடுகிறார்கள். ராகுவும் கேதுவும் ராவணனின் பரிபாலனத்திற்கு பின்பு கிரக வரிசையில் இடம்பெறுகிறார்கள். இந்த ராகு கேதுவிற்கு சாயா கிரகம், நிழல் கிரகம் அப்படின்லாம் பெயர் இருக்கு. மற்ற ஏழு கிரகங்களும் நிஜ கிரகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். இந்த ஜாதகத்திலே ஒரு ஜாதகத்திலே நிழல் கிரகங்களான ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது டிகிரியில் நேருக்கு நேர் சமசப்தம பார்வையிலே இருப்பார்கள். மொத்தம் ஒரு ரவுண்டு முந்நூற்றி அறுபது டிகிரி பனிரெண்டு பாகமாக பிரித்திருக்கிறார்கள். அதை நாம் இப்பொழுது ஜாதகம் எழுதும் பொழுது சதுர வடிவிலே போட்டிருக்கிறோம். ஆக ராகு நூற்றி எண்பது டிகிரியில் இருந்தால் கேது அதற்கு நேராக நூற்றி எண்பது டிகிரி, நூற்றி எண்பது ப்ளஸ் நூற்றி எண்பது முந்நூற்றி அறுபது டிகிரியில் நேருக்கு நேராக இருப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இப்படியாக இந்த ராகுவை கேதுவை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த ராகுவை பற்றிய விஷயத்திற்கு வருவோம்.
இந்த ஒரு ராகு ஒரு ஜாதகத்திலே எப்படி இருந்தால் என்ன பலன்? ஒரு உதாரண ஜாதகத்துடன் பார்த்தால் நன்றாக இருக்கும். இது ஒரு மேச லக்கண ஜாதகம். லக்னத்திலிருந்து என்று எண்ணி வர ஒன்பதாம் இடமான தனுசுலே ராகு இருக்கிறார். ராகுவிற்கு இடம் கொடுத்த குருவோ சிம்மத்தில் மாமாங்க குருவாக வலுவுடன் அமர்ந்திருக்கிறார். வலுவுடன் இருக்கும் குரு தனது ஐந்தாம் பார்வையாக தனுசில் இருக்கும் ராகுவை பார்க்கிறார். தனுசு ராசி என்றால் வில் அப்படிங்கிற சின்னத்தை கொண்டிருக்கும். வில் என்றால் என்ன? கோதண்டம். ராமர் கையில் வைத்திருப்பார் இல்லையா, கோதண்ட ராமர் அப்படிம்பாங்க. கோதண்டத்தை கையில் எப்பொழுதுமே தோளில் சுமந்துக்கிட்டே இருப்பார். ஆக இந்த குரு ராகுவை, தனுசில் இருக்கும் ராகுவை பார்ப்பதால் இந்த ராகு அதிக பலம் பெற்று விடுகிறார். கோதண்ட ராகுவாக மாறிவிடுகிறார். அப்போ பலம் பெற்ற ராகு அந்த ஜாதகருக்கு ஏதேனும் ஒன்றை கொடுத்துத்தானே ஆகணும். எதை கொடுப்பார், எப்படி கொடுப்பார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. எதையும் கொடுப்பார், எப்படியும் கொடுப்பார். நல்ல இடத்தில் இருக்கும் பொழுது நல்ல பலன்களை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். அதுவும் மேஷலக்கணம் ஒன்பதாம் இடத்திலே ரா ராகு, அதாவது ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானத்திலே ராகு. எல்லா பாக்கியங்களையும் இந்த ராகு பகவான் இந்த ஜாதகருக்கு கொடுத்துத்தானே ஆகணும். அப்போ இந்த ராகு ஐந்து இடத்துல இருந்தால் சிறப்பாக இருக்குங்கிறாங்க. மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம். இந்த இந்த ஐந்து ராசிகளிலே ராகு இருந்தால், சுபத்தன்மையுடன் இருந்தால் ராகு அதீத பலன்களை கொடுப்பார். இதைத்தான் ஆமேட நண்டு சுறா எருதுகன்னி இவ்விடத்தில் கரும்பாம்பு ராகு இருந்தால் இவ்வுலகில் பூமேடை அமைப்பார் அப்படிங்கிறாங்க. பூமேடை அமைத்து ராஜயோகம் வாழ்வார்கள் அப்படின்னே சொல்லிடுறாங்க. ராகு பலம் பெற்ற ஜாதகர்கள் செவ்வாயின் சேர்க்கை வேறு சேர்ந்து விட்டால், செவ்வாய் பார்த்தாலோ அல்லது செவ்வாயுடன் சேர்ந்து சுபத்தன்மை பெற்றுவிட்டாலோ ஒரு அரச அரசு ஒப்பந்தம் ஏற்பட்டு ஒரு ஒப்பந்தக்காரராக, ஒரு கான்ட்ராக்டராகவே இருப்பார். அதன் மூலம் பணம் வருவாய் வந்துக்கிட்டே இருக்கும். கல்குவாரி, கிரானைட் இந்த மாதிரியான தொழிற்சாலை, அதை இந்த மாதிரியான அரசு நிலங்களை ஏலத்திற்கு எடுத்து தொழில் செய்பவர்களாக இருப்பார்கள். பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து அதன் மூலம் பண வருவாய் வந்துக்கிட்டே இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் செய்பவர்கள் அதன் மூலம் நல்ல பண வரவை பெறுவார்கள். சுக்கிரன் ராகு சேர்க்கை ரெண்டு ஐந்து ஏழில் இருந்தால் நிச்சயமாக காதல் கல்யாணம் செய்து காதல் கல்யாணம் செய்பவர்களாக இருப்பார்கள்.
ராகு சுபத்தன்மையோடு பலம் பெற்ற ஜாதகர்கள் யோகசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். இப்படியான ராகு ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் யோக பலன்களை சற்று குறைவாகவே செய்வார். ஆறாம் இடத்தில் ராகு பலம் குன்றிய நிலையில் இருந்தால் அவருக்கு அந்திம காலம் வரை கடன் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எதிரிகள் இவர்களுக்கு எங்கிருந்து வருகிறார்கள் என்றே சொல்ல முடியாது. நாலாபுறமும் எதிரி தொல்லைகள் இருந்து கொண்டே இருக்கும். எட்டில் ராகு இருப்பது இவர்களுக்கு மிக மிக பின்தங்கிய நிலையில் இருப்பார்கள். அஸ்தம ராகு ஏதேனும் ஒரு வகையில் தண்டனையை கொடுத்து விடுவார். எட்டில் சனியுடன் ராகு சேர்ந்தால் சிறைவாசம் அப்படின்னே சொல்லிடலாம். ஏழில் சனியுடன் ராகு இருந்தால் வனவாசம் என்றே சொல்லிவிடலாம். ஏழில் சனி ராகு இருப்பின் கணவன் மனைவி பிரிவு ஏற்படும். மனைவி ஓரிடத்திலேயும் கணவன் ஓரிடத்திலேயும் வேலை விஷயமாக வெளிநாட்டிலேயோ வெளியூரிலேயோ தள்ளி தள்ளி இருப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ இது வனவாசம் மாதிரி தானே. எட்டில் சனி ராகு இருப்பின் ஜெயிலுக்குத்தான் போக வேண்டும் என்றில்லை. குடும்பத்தை விட்டு பிரிந்து ஏதேனும் ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இருப்பார். அப்பவும் இது ஒரு சிறைவாசம் மாதிரி தானே. எட்டில் இருக்கும் ராகு பத்தாம் இடத்தை தனது மூன்றாம் பார்வையாக பார்ப்பது தொழிலில் சறுக்கல்களையே சந்திப்பார்கள். அதைத்தான் நான் எட்டாம் இட ராகு தண்டனையை கொடுப்பார் என்று சொன்னேன். தாங்கள் பார்த்து கொண்டிருந்த தொழிலை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். இதை எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குருவி கதையோடு சொன்னால் உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். ஒரு துறைமுகத்தில் ஒரு கப்பல் ஒன்று நிற்கிது. அந்த கப்பலில் அரிசி மூடை, நெல் மூடை, கோதுமை மூடை எல்லாத்தையும் ஏற்றி வச்சுருக்காங்க. ஒரு குருவி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த தானியத்தை உண்பதற்காக அந்த கப்பலில் ஏறி உட்காந்துக்கிறது. கப்பலும் புறப்பட்டு விடுகிறது, நடு கடலுக்கு வந்துடுது. இந்த குருவியோ அரிசியையும் தானியங்களையும் கொத்தி கொத்தி தின்று அயர்ந்து தூங்கி விடுகிறது. உண்ட களைப்பு தொண்டருக்கும் உண்டு என்று சொல்லுவோம். நாம் ஒரு கல்யாணத்தில் போய் சாப்பிட்டுட்டோம்னா பசி ம அது பசி மயக்கம் வேறு, பசி உண்ட மயக்கம் வேறு. உண்ட மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து தூங்க சொல்லும். இந்த குருவியும் அப்படியே அசந்துருச்சு, நடுக்கடலை தாண்டியாச்சு, கரை தெரியலை. உடனே என்ன பண்ணுது, குருவி பறந்து பாதி கடலுக்கு வருது. கரை தெரியுதான்னு பார்க்குது, கரை தெரியலை. திருப்பி கப்பலுக்கு வருது, திருப்பி கரையை தேடி போகுது, கப்பலுக்கு வருது. இந்த மாதிரியாக பறந்து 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 சோர்வாகி கடலிலேயே விழுந்து தனது உயிரை மாய்த்து கொள்ளுகிறது. ஆக இதை போல தான் தொழில் செய்பவர்கள் எட்டில் ராகு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு நிலையான தொழில் இருக்காது இவர்களுக்கு. தொழிலை அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இது நான் நிறைய ஜாதகத்தில் பார்த்து பார்த்துருக்கேன். இதைத்தான் அஷ்டம ராகு தண்டனையை கொடுப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த ராகு பகவான் எந்த இடத்தில் இருந்தால் நல்ல பலன்களையும் எந்த இடத்தில் இருந்தால் எதிர்மறையான பலன்களையும் செய்வார் அப்படிங்கிறத நாம் ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். ராகு பலம் பெற்ற ஜாதகர்கள் சுபத்தன்மையுடன் இருந்தால் நல்ல பலனையும், ராகு ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்து பாவர்களுடன் சேர்ந்திருந்தால் அசுபத்தன்மையையும் பெறுவார்கள் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.